என்கிட்ட இருக்க கலராகவே இருக்கு எல்லாமே. நல்லா இருக்கா? நல்லா இருக்கான்னு கேட்டா பதில்
<laughs> எவ்வளோ யோசிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? அதான் பதில்.
நீ கட்டினுக்கிற கலர் மாதிரியே தான் தெரியுது என் கண்ணுக்கு.
சொல்லுங்க.
டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சால் தானே சொல்கிறதுக்கு.
டிஃப்ரெண்டாக வர தெரியும்.
அப்படி போடு பிரித்து, இப்படி போடு பிரித்து போடு, அப்போ தான் தெரியும்.
ஆ,
ஏன்னு மடிப்பில் போட்டேன்னு.
நான் டிஃப்ரெண்ட் கலராக எதிர்பார்க்குறேன், ஆனால் டிஃப்ரெண்ட் கலராக எதுவுமே இல்லையே.
நாம என்னப்பா செய்யறது?
ஐயோ, இது சாமிக்கு பொண்ணை மேலே வச்சு பார்த்துன்னு இருக்கேன் நான், இதையே மறந்துட்டேன். இது என்ன கலர்? சப்போட்டா பழ கலரா? சப்போட்டா பழ கலர் தானே. இதுவும் பிரைட்டாக இல்லை, இதுவும் டல்லாக இருக்கு, இதுவும் டல்லாக இருக்கு. கொடுப்பா. இது நல்லா இருக்குல்ல இந்த கலரு?
எது புடவை? மயில் கலர் தான் புடவையா?
இதான் புடவை. ஆ, இது முந்தி.
பாதிக்கு பாதி இருக்குது, அதான் பார்ட்ரு.
இல்லை இல்லை, குட்டியாக இருக்குல்ல, இதுதான் பார்ட்ரு. இது பார்ட்ரு, இது முந்தி.
காப்பர் ஜரியா?
ஆமாம், இது ப்ளவுஸ் வந்து இந்த கலர் ப்ளவுஸ். இது ப்ளவுஸ், இது ப்ளவுஸு, இது முந்தானே.
டபுள் கலரா?
சி, இது முந்தானே,
ஆப்ரஹாம் நீங்கன்னா அப்துல் கலாமா? ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலை.
பாடி.
கன்ஃபியூஷன்லேயே சுற்றின்னு இரு. போடுறது
மாமிக்கு போடுறதுடா, போட்டு பார்த்து.
டாப் ஆங்கிள் இந்த ஏ டு டி மாதிரி.
ஆ, அப்பா இது நல்லா இருக்கு.
எல்லாருக்கும் உன் கலர்லேயே எத்தனை, அவங்களுக்குலாம் எப்படி நல்லாயிருக்கும்?
அம்மாக்கு தானே செட் ஆகும் இந்த கலரு.
இந்த கலர் செட் ஆகும்.
ரெண்டுமே சேம் கலர் தான். பார்டர் வந்து இது ப்ளூ இருக்கு, இது க்ரீன் இருக்கு.
ஆமாம், பார்ட்ரு வேறு.
இதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
ம்.
டே தலையாட்ட சொல்ல, கிரீன் ப்ளூ.
ப்ளூ ரெகுலராக இருக்கிற மாதிரியே தான் இருக்குது.
இது ரெகுலரா
உனக்கா ஆல்ரெடி இந்த காம்பினேஷனில் இருக்குல்ல, லக்ஷ்மி பொட்டிக்கில் எத்திய
என்கிட்ட இல்லை, லக்ஷ்மி பொட்டிக்கில் எடுத்ததெல்லாம் பேசாத.
நீ புடவை எடுத்து வேணான்ற, அவங்க எப்படி ஃபேமஸ் ஆயிட்டாங்க?
கிரீன் நல்லா இருக்கு. ஆ
அந்த மாதிரி புடவை விற்று அவங்க ஃபேமஸ் ஆயிட்டாங்க.
ஆமா சரி, முந்தானை நல்லா இல்லை. சரி, இது ரெண்டும் ஓகே. இந்த ஒரு சாரி, அப்புறமா இந்த ஒரு சாரி.
கவர் போட்டால் எப்படி இருக்கு?
கிட்ட போ.
உள்ள வேற மாதிரி இருந்ததுல்ல.
தண்ணி
வீடியோ வீடியோ நாங்களும் சேனல் வச்சுக்கிறோம்,
எடிட் பண்ணுமா?
எடிட் பண்ணி தான்.
ஏன் தம்பி நல்லா சர்வீஸ் பண்ணாருன்னு போடுறேன்.
உன் பேருப்பா? புரியல.
சூரி.
சூர்யா. சரி, அவர் தான் சூப்பர்வைசரா?
ஓகே, தேங்க்யூப்பா.
அந்த சூர்யாவா?
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
பாருங்க மக்களே,
அண்ணா, நம்ம கடை தெரியுமில்லண்ணா உங்களுக்கு?
என்னண்ணா
நம்ம கடை தெரியும் தானே? பைக் தராங்க, கொண்டு போய் விட்டுறீங்களா?
பைக்கு தெரியுங்களா?
வழி தெரியும்? வழி தெரியுமா?
தெரியும் தெரியும். போய் ஒரு லெஃப்ட்டு ஒரு ஸ்ட்ரைட், அவ்வளோதான் வழி. என்ன பெரிய வழி, ஊரே ஊர் சுற்றி வந்துன்னுக்குறோம், இது வழி தெரியாது. ஹாய், இங்கே நம்ம வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணா சில்க் டெக்ஸ்டைல்ஸ் குடோனுக்கு வந்திருக்கோம்.
குடோனுக்கு வந்திருக்கோம்.
ரெண்டு சாரீ வந்து எடுத்திருக்கோம் சாம்பிளுக்கு.
இப்போ வந்து அந்த சாம்பிளை வந்து வீட்டாளுங்க கிட்ட
ஆர்டராக ப்ளேஸ் பண்ணுமா வேணாமான்றது மைண்டில் ஒரு வாட்டி ஓட்டினா தான் நம்மளுக்கு அது ஐடியா வரும்.
இன்னும் ரெண்டு மூணு பேர்கிட்ட காமிக்கணும்.
இன்னும் ரெண்டு மூணு கடை வந்து போய் பார்க்க போகிறோம். இதுலேயே வந்து ஃபைனல் ஆக முடியாது, ஏன்னா என் மண்டை சாமான் அந்த மாதிரி.
பிரெயினுக்கு ஒன்றும் ஆகலையே.
கஸ்டமரை ரொம்ப நம்புறாங்க, நம்பி வந்து பைக்கு கொடுத்துருக்காங்க.
அக்கா கொஞ்சம்
ஏன்னா அவங்க கடை வேற இடத்துல இருக்கு, குடோன் வேற இடத்துல இருக்கு. குடோன்ல தான் பார்த்தோம். பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல தான் வந்து அவங்களோட கடை இருக்கு. அதனால நீங்க பைக் எடுத்துட்டு கடையில போய் விட்டுடுங்க, நீங்க போயிடுங்க பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படி சொல்லிட்டாங்க. அதான் பைக் எடுத்துன்னு இருக்காரு.
ஓகே, கிளம்பலாம் பஸ் ஸ்டாண்டுக்கு.
நாங்கள் இப்படியே போயிடுவோம்.
இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்ட் வந்து போகிறோம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு
ஆனால் எந்த கடைக்காரங்களும் இப்படிலாம் பண்ண மாட்டாங்க. பைக் வந்து குத்துட்டாங்க. ஒரு வேளை அவங்களுக்கு எடுத்துட்டு போகணுன்றதுக்காகவா இல்லை வந்து கஸ்டமரை நம்புறாங்க. ஆனால் உண்மையிலேயே சாவி எடுத்துட்டு வந்து கொடுத்து நீங்கள் எடுத்துட்டு போயிடுங்க, கடைக்கிட்ட விட்டுட்டு நீங்கள் பஸ் ஸ்டாண்ட் போயிடுங்கன்னு சொல்லிட்டாங்க.
நானே வாங்கிட்டு போயிட்டா.
அங்கதான் இருக்கு சுச்சமம்.
நான் ஆட்டோ வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்றனால.
வரும்போது ஆட்டோவில் வந்தோம், பார்த்துருப்பீங்க. உள்ளே போய் எதுவும் பேச முடியல, அவங்க எதிர்க்கே அவங்கள பற்றி எதுவும் பேசக்கூடாது. எந்த ஒரு தொழில் பண்ணாலும்
ஏன்னா நம்ம வந்து கடை ப்ரமோஷனுக்காகலாம் போகல. அதனால அவங்க அவங்க தொழில் அவங்க செய்கிறாங்க, அவங்கள நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் அவங்க பற்றி நம்ம எதுவுமே பேசலை. சர்வீஸ் நல்லா இருந்தது, உண்மையிலே நல்லா இருந்தது. கன்வின்ஸ் எல்லாம் பண்ணலை. எது வேணுமோ உங்களுக்கு ஓகேனா நீங்கள் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. மற்ற கடையிலலாம் இது அது அது இதுன்னு கொஞ்ச நேரம் உட்கார வச்சு நமக்கு இஷ்டம் இல்லைனாலும் பேசுவாங்க. பட் இவங்க அதெல்லாம் எதுவும் பண்ணலை. வந்து பாருங்க, பிடிச்சிருந்தா எடுங்க, இல்லைன்னா வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க
எங்களையும் பேச சொன்னால் நாங்கள் நிறைய பேசினே இருப்போம்.
ஆமாம்
இவர்தான், இவருக்கு இதான் வேலை. ம்.
சரி, அவர் பேசுகிறத கேட்கலான்னு இருந்தோம். அவரும் நல்லா தான் பேசினார்.
நல்லா பேசினாரு. ஓனர் ரொம்ப கைண்டாகவே பேசினாங்க.
என்ன மனுஷன்.
நாங்கள் ஆப்ஷன்ஸுமே கொடுத்தாங்க நம்மளுக்கு. ஆப்ஷன்ஸ் எல்லாம் யோசிப்போம், யோசிச்சுட்டு என்னவோ டிசைட் பண்ணுவோம். இப்போதைக்கு ரெண்டு சாரி மட்டும் எடுத்திருக்கேன், பார்க்கலாம். மூணு ஆயிடுச்சு.
அங்கே பாருங்கள், ஹோட்டல் சரவண பவன் சைவ உணவகம். இங்கே தான் மத்தியானம் சாப்பிட்டோம். ஆனால் வீடியோ எடுக்க விடாத அளவுக்கு பண்ணிட்டாங்க. இங்கே வாங்க, அங்கே வாங்க, அங்கே வாங்க, இங்கே வாங்கன்னு. இப்போ அது எதிர்க்க இருக்கிற பேக்கரியில் ராகவேந்திரா பேக்கரி இது, அங்கே தான் இருக்கிறோம். ரெண்டு டீ நம்மளுக்கு தான் போட்டுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நாலு டீ
நீயும் டீ தான் சொன்னியா? இன்னும் ரெண்டு டீ வேற யாரு?
இந்த தம்பி நம்மளுக்கு தான் எடுக்கிறான். நான் வச்சிருப்பா அப்படியே.
தேங்க்ஸ்பா.
தேங்க்ஸ்ப்பா. ரெண்டு டீ சொன்னேன்ப்பா தம்பி.
ரெண்டு டீப்பா.
ஆ நன்றிப்பா. பாருங்க எப்படி எல்லாம் நீ ஒரு ஆர்டிஸ்ட்டுன்னு நிரூபிச்சிட்டல மாதிரி டீ போட்டுக்கிறேன்.
எல்லாம் இந்த மாதிரி கிளாஸ் தான் வச்சிருக்கா.
இலே இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. ஆ, காமிச்சிட்டா.
டல்கோனா காஃபி மாதிரி இருக்குது, சூடாக இருக்குது.
டல்கோனா காஃபி
எப்படி இருக்குது அப்படின்னா
டீ டீ மாதிரி நல்லா இருக்கு.
இப்படி இருக்கா இப்படி இருக்கா?
Super.
A few moments later.
யார்
அது எப்படியே வைங்க காணோம்.
எவ்வளோமா இது?
அது இருக்கு. அதில் வந்து பிங்க்கு.
டேமேஜ் எதுவும் இருக்காதுல்ல?
என்ன சொல்ல வரீங்க? எவ்வளோ?
வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. முடி வந்து அப்படியே ரொம்ப கசகசன்னு இருக்குது.
பாக்குற மாதிரி நடிக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இதுல இந்த விக்கு வேற.
அதனால கூந்தலை வாரி முடி.
வந்த வேலை எப்படி முடிஞ்சுது?
வந்த வேலை நல்லபடியாக முடிஞ்சுது. இந்த கடை இன்னும் நல்லா பெட்டராக இருக்குது.
நானா ஊர் கதைக்கு போகிற ஆளா?
போ போ போயிட்டு வாங்கின்னு வா போ.
நான் பஸ்ஸு வரத்தான் இரு, பார்த்துட்டு ஓடி வந்து ஓடி வந்து ஏறணும்ல.
பஸ் இன்னும் வரல, நீ போ. போடா. பாருங்க மக்களே, இவரு பா ஒரு எதுவுமே வாங்கியே தரல. மதியம் சாப்பிட வச்சு மதியம் சாப்பாடு சாப்பிட்டோம், அப்போ அது வாங்கி தந்தாரு, அவ்வளோதான். பலாப்பழம் விற்கிறாங்க, கேட்டால் வாங்கி தர மாட்டுறாரு. இதோ இந்த ஆயா நாகப்பழம் விற்கிறாங்க, அதுவுமே வாங்கி தர மாட்டுறாரு. சலிப்பா வேற போறாரு இதுல.
இரு வாங்கி தரேன். நாகப்பழம் கொடுங்க ஒரு இருபது ரூபாய்க்கு.
கேட்கணா கால் கிலோ ஐம்பது ரூபா தான் வாங்கிக்கோங்கண்ணே.
இருபது ரூபாய்க்கு எனக்கு கொடுங்க.
கால் கிலோ ஐம்பது ரூபா தான் வாங்கிக்க.
ரெண்டு பேர் சும்மா போகிற வழியில் சாப்பிட்றதுக்கு கால் கிலோ வாங்கி, நாங்கள் சென்னைக்கு போனோம்.
அது கால் கிலோ வாங்கிக்க.
அவங்க கிட்ட போய் கதை வேற.
கால் கிலோ வாங்கி என்ன பண்ணுறது?
வாங்குறியா இல்லையா?
தரமாட்டாங்களாம் உனக்குலாம், எனக்கு மட்டும்தான் தருவாங்களாம்.
தர மாட்டாங்க.
அந்த இதெல்லாம் இல்லையா, பொடியெலாம் அதெல்லாம் இல்லை, பொடியெலாம் இல்லையா?
எது இல்லை கண்ணு பொடி இல்லை.
ஆ என்னம்மா உப்பு மசாலாலாம் இல்லையாம்மா? நான் எனக்கு கேட்டேன்,
நான் எனக்கு வாங்கினேன்.
நான் தானே வாங்க சொன்னேன்.
இங்கே பாருங்கள், இருபது ரூபாய்க்கு எவ்வளோ கொடுத்துக்கிறாங்க. வீட்டாண்ட இதே வந்து ஐம்பது ரூபா.
ஏய் அவ்வளோலாம் ஒன்றும் இல்லை, ஆயா ஜாஸ்தி தான் கொடு, கம்மியாக தான் கொடுத்துக்கிறாங்க இருபது ரூபாய்க்கு. ஏ அரை கிலோவே நாற்பது ரூபாய், நீ வாய் மூடு. அரை கிலோ நாற்பது ரூபா, ஒரு கிலோ அறுபது ரூபாய். ரோட்ல தான் வண்டியில போட்டு வித்துன்னு இருக்காங்களே.
இந்த மாதிரி இருக்குதா? சாப்பிட்டு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குதா?
ஆமாம் நல்லா இருக்கு.
ஆ, பழம் பார்த்தா தெரியுதா இல்லையா? அது வந்து இலந்த பழம் சைஸில் இருந்தது, பெரிய இலந்த பழம் சைஸில்.
இது நிறைய சாப்பிடக்கூடாது, நிறைய சாப்பிட்டா தொண்டை கட்டும். அதனால கொஞ்சம் மட்டும் சாப்பிடலாம்.
ட்ரெயினுக்கு முந்நூறுரூபா, ஆட்டோவுக்கு அறநூறுபா. சம்பவம் சம்பவம்னு ஒன்று நடத்திட்டாங்க. இப்போ எதுக்கு இங்கே வந்தோம், எப்படி பண்ணி கூட்டின்னு போகிறீங்க சொல்லுங்கள், அதை கொஞ்சம் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள்.
சிரிக்கிறானி, வெக்கமா இல்ல?
வந்த பஸ்ஸை விட்டுட்டு இது இல்லை வேற பஸ் தான் அப்படின்னு சொல்லிக்கின்னு டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஹாஃப் அன் ஹவர் எங்கேயே.
தெரியாமலாம் நிற்கல, தெரிஞ்சுதான் நின்று நின்னா.
எனக்கு தெரியாதுதான், எனக்கு தெரியாம தான் நான் நின்னேன்.
அப்போ நீங்கள் வந்து சொன்னது என்ன சொன்னீங்க சொல்லுங்க.
என்ன சொன்னீங்க?
ஒரு பஞ்சாயத்து வைக்கணும், பஞ்சாயத்து
வந்து
This is an unwanted statement irrelevant to the current situation.
இன்னைக்கு தான் வந்திருக்கோம் நம்ம. ஆஹ் நம்ம கிட்ட வந்து gold ஸ்கீம் வந்து நிறைய கஸ்டமர் போட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்காக சாரி பர்ச்சேஸ் பண்றதுக்காக இங்கே வந்திருக்கோம். ஏன்னா இங்கே தான் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதனால சரி பார்த்து நம்ம இன்னும் பெஸ்ட் ப்ரைஸ்ல நல்ல இதுவாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம.
பத்து நிமிஷம் முன்னாடியே வந்துடக்கூடாதா? ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே வந்துடக்கூடாதா நீங்க?
பஸ் வருது வருது நிக்க வச்சுன்னு நான் எடப்பாடியில பஸ் தான் வந்து ரைட்டுக்கா திரும்பி போயிடுச்சு.
அது ஆறு பத்துக்கு நான் ஸ்கூல் எடுக்கணும்.
அப்படியா?
அவசர அவசரமா விட்டு நான் திரும்ப அதே மாதிரியே வரணும்.
ஆ பாருங்க, எப்பயுமே ஜாலியா இருக்கணும், எது இருந்தாலும் பார்த்துக்கலாம், பெருசா என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். அதனாலதான் நான் வந்து ஓடினே இருக்கிறேன். ஒன்னு ஆயிடுச்சுன்னா அடுத்தது நான் யோசிச்சு அதை நோக்கி ஓடணுமே தவிர ஆயிடுச்சுன்னா அங்கேயே உட்காந்து அங்கேயே தான் உட்காந்து இருக்கணும். வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போகலாம்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அஞ்சு நாற்பதுக்கு ட்ரெயின் salem த்தில். மணி இப்போ பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ஆகுது. இப்போ தான் இளங்கொல்லியில் இருக்கிறோம். இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு ஹவர் ஆகும், சரிங்களா? இப்போ எவ்வளோ சீக்கிரம் போய் நம்ம ட்ரெயினை வந்து பிடிக்க போகிறோம் அப்படின்றது நீங்கள் பார்க்கலாம். திப்பு திப்புன்னு ஓடுற மாதிரி இருந்தால் ஃபுட்டேஜ் வராது. பொறுமையாக நடந்து போனால் வரும் வீடியோ, நீங்கள் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நாங்கள் அறக்க பறக்க பறக்கா வெட்டி மாதிரி போய் தான் ட்ரெயினை பிடிச்சோன்றது நீங்கள் வந்து அதிலே புரிஞ்சுக்கங்க. முடிஞ்சால் ஓடி போகும்போது ஃபோனை தூக்கின்னு ஓட முடியுதான்னு பார்க்குறேன். ஏன்னா இதை பார்சலில் போட சொன்னால் ரெண்டு கட்டை போய் வேற பிடிச்சின்னு வந்துட்டாங்க கையில். பாருங்க ரியாக்ஷனை பாருங்க.
ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
பண்ணது பண்ணுறதுக்கு நான் கோவம் பண்ணோம், நான் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு கோபம் வருது. உங்களோட ஒப்பீனியன் கொஞ்சம் சொல்லுங்க. சொகுசாக இப்போ ஆட்டோவில் போகிறோன்னா அதுக்கு காரணம் வந்து இவங்க தான்.
Thank you your honour, thank you.
பஸ்ஸில் போனால் எனக்கு உடம்பு முடியாமல் ஆகிடும் அப்படின்ட்டு இப்போ ஆட்டோவில் வந்து என்னை கூட்டின்னு போகிறாங்க. ஏன்னா நாளைக்கும் வேலை இருக்குது உங்களுக்கு, நீங்கள் ஆட்டோவில் வாங்க, அப்போ தான் உங்கள் உடம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்படி தானே? என்னை பற்றி அக்கறைப்படுறதுல வந்து என் ஒய்ஃபை மிஞ்சிட்ட ஆளே கிடையாது.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
சொல்லுங்க எதனா. ஏங்க
ஏங்க?
பாருங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமேசான் காடு மாதிரி இருக்காங்க. இருங்க காட்டுறேன். பாருங்க எவ்வளோ க்ரீனிஷாக இருக்கு. ஆட்டோ சவுண்ட்ஸ்ல நான் பேசுறது கேட்குதா என்னன்னு தெரியல. கேட்கல அப்படின்னா வாய்ஸ் ஓவர் வந்து கொடுத்துருவோம், பார்த்துக்கலாம். நல்லா இருக்கு. ஆனால் வில்லேஜ்னா ப்ராப்பர் வில்லேஜாக இருக்கு. இன்னும் கொஞ்சம் வெளியில போனால் நல்லா சிட்டியாக இருக்கும். இங்கே பாருங்க, ஸ்கூல் விட்டு பசங்களாம் ரேஸ் வந்துட்டாங்க.
திட்டுறதெல்லாம் திட்டிட்டு
உள்ள உள்ள இருக்கிறத வெளியில கொட்டினா தாண்டி உள்ள எதுவும் இருக்காது.
பொய் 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 பொய்.
பாருங்க, பயங்கரமா இருப்போம் நாங்க.
வாங்க போகலாம். கட்டப்பை யாருன்னா எத்துன்னு போவாங்க. நம்ம கோயில்
ஐயோ ஆமாடா. இப்போ வந்து நான் எந்த பக்கம் உட்காந்துருந்தேன், எந்த பக்கம் எந்திரிக்கிறேன், எந்த பக்கம் போகணும், ட்ரெயின் எந்த பக்கம் போகுது, அதுவுமே வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கு.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
அந்த அழுமூஞ்சி பையனை காட்டாங்க, அழுதுனே இருக்கிறான் அவன்.
பயங்கர டயர்டாக இருக்கும். ஒன்று அது
ஐ
பிங்கிலி காப்பிலாப்பி.
அவங்க வந்து கொஞ்சம் கோவமா இருக்காங்க, ஏன்னா ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருக்காங்க அவங்க. அவ்வளோதான், லாஸ்ட் ஸ்டாப் இங்கே தான் இறங்க போகிறோம். பார்த்தீங்கன்னா கரெக்டாக
பத்து நாற்பது.
பத்து நாற்பத்தி நாலு ஓகேவா? காலையில் ஆறு மணிக்கு இதுக்குள்ளே கால் வச்சோம். இப்போ வந்து பத்தே முக்கால் ஆகுது.
இன்னொரு விஷயம் தெரியுமா? அதே ட்ரெயினில் தான் திரும்பி வரோம் ரிட்டர்ன்.
ஆமாம், காலையில் போன ட்ரெயின் திரும்ப அதே ட்ரெயின்.
அந்த ட்ரெயினே போயிட்டு திருப்பி எல்லாரையும் விட்டுட்டு வேறு ஆளுங்களை கூட்டின்னு வருது. எங்களை ஆனால் திரும்பி நாங்களே வரோம் இதில்.
சரி, இறங்கிட்டு கண்டினியூ பண்ணலாம்.
அது
சிக்கன் வாங்கிட்டு வரணுமா? எதுக்கு சிக்கன் வாங்கிட்டு வரணும்?
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
சரி, வாங்கிட்டு வரேன். மோனிஷ் எங்க இருக்கான்? விட்டாச்சா அவனா ஆயா வீட்டில்? சரி சரி சரி. நீ சாப்பிட்டியா இல்லையா? என்ன சாப்பிட்ட?
உன்கிட்ட தானே பேசின்னு இருக்க, சொல்லு.
கடுப்பேத்துறார் my Lord.
பாருங்க, சென்ட்ரல் ஸ்டேஷனுக்குள்ளே ட்ரெயின் என்ட்ரு ஆயிடுச்சு. நாங்களுமே என்ட்ரு ஆகிட்டோம். மறுபடியும் பாருங்கள், புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையம்.
அதை படிக்கிறதுக்குள்ள ஓடே போயிடுச்சு.
அது போர்டே போயிடுச்சு. சரி வாங்க இறங்குவோம். ட்ரெயின் நின்னோடனே எல்லோரும் ஒரே இடத்துல போய் நிற்கிறாங்க. நம்மளும் அங்கேயே போய் நிற்போம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க என் ஒய்ஃபு.
ஆமா, காலையில எவ்வளவு மேக்கப் போட்டு
டயர்டா எனக்கா?
உண்மையில பயங்கர டயர்டா இருக்கு. கொட்டாவி கொட்டாவே வந்து இருக்கு, தூக்கம் வருது. ரொம்ப நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தது முதுகெல்லாம் வலிக்குது. காலையில ஆறு மணிக்கா இல்லை நாலரை மணிக்கு எழுந்தோம். நாலரை மணில இருந்து நைட்டு பத்தே முக்காயிடுச்சு. இப்போ வரைக்குமே
வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன்னா இல்லை, வெள்ளைக்காரனையும் மிஞ்சிருவோம் நாங்கள்.
மிஞ்சிருவோம்.
ஓ கர்த்தரே.
ஒரு மூணு மணி நேரம் தான் நாங்கள் ட்ராவலில் இல்லாமல் கடை கடையாக சுற்றி நின்றோம். அதுவும் கிட்டத்தட்ட ட்ராவல் தான் பை வாக்கு.
ஆமா, பை வாக்கு இல்லைன்னா கடையில நின்றுட்டு இருந்தது. அதெல்லாமே தான் கணக்காகுது. பாருங்க மக்களே,
மற்றபடி காலையில் ஆறு மணிலேருந்து நைட்டு பதினோரு மணி வரைக்கும் ட்ராவலிங்லேயே.
டிராவலிங்ல இருக்கு.
ட்ராவலர்லாம் என்ன ட்ராவல் vlog பண்ணுறாங்க, நாங்கள் பண்ணோம் பாருங்க.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
பயங்கரமா பேக் பெயின் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு.
நாளைக்கெல்லாம் வந்து
என்ன ஆகும்னு தெரியல, பார்க்கலாம். நாளைக்கு கதை நாளைக்கு பார்க்கலாம். அப்படிதான் இருக்கு எல்லாம். ஒரு ஒரு நாளுமே அப்படிதான் இருக்கு நமக்கு.
இந்த ட்ரெயினை ஒன்றும் நிறுத்தி தொலைக்க மாட்டுறாரு. ரொம்ப நேரமாக பொறுமையாக ஓட்டுனுங்கிறாரு.
ரொம்ப நேரம் ஓட்டிட்டு இருக்கேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ட்ரெயின்
போன உசுறு
முன்னாடி தனுஷ் நிற்கிறாரான்னு தெரில.
நிக்கலப்பா,
நின்றுச்சு, நிற்கலையா?
இப்பதான் நிக்குது.
சார் பிரேக் பிடிக்கலீங்களா சார்? ஆ நிறுத்திட்டார் நிறுத்திட்டார்.
எம்மாடி,
பள்ளத்தில் ஊந்துட போகிறேன். ஒரு ட்ரெயினை கூட காணோம். காலையில் போகும்போது நிறைய ட்ரெயின் இருந்துச்சு.
இப்போ நிறைய ட்ரெயின் இருக்கும்.
சரி பாருங்கள், இன்னும் அந்த கடைசி வரைக்கும் போனோம். இது தூக்கினே தெரிஞ்சுன்னு
அதை ட்ரை பட கீழே இறக்கி வைக்கணும்.
அந்த பாட்டு போட சொல்லிடலாம். போகின்றோம் தூரம் தூரம்.
இது
இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, அதுக்காக சொல்றேன்.
இப்பவே முடியாது. திரும்ப மறுபடியும் இன்னும் பெரிய பெரிய ட்ரிப் எல்லாமே இருக்கு. அடுத்து இன்னும் நிறைய என்ன சொல்கிறது, பர்ச்சேஸ் ஷாப்பிங் இல்லைங்க, பர்ச்சேஸ் இருக்குது, போகணும்.
யாரா
ஷாப்பிங் போகிறதாங்க ஜாலியாக போகலாம். பட் நம்ம ஷாப்பிங் போகிறதில்ல. நம்பி எங்ககிட்ட நாங்கள் யாருனே தெரியாமல் வெறும் வீடியோ மட்டும் பார்த்து போட்ட மக்களுக்காக நாங்கள் வந்து இவ்வளோ மெனக்கெட்டு எல்லாமே செய்கிறோம். ஏன்னா நல்ல தரமான பொருளை வந்து உங்களை சேர்றதுக்காக என்னென்ன எஃபர்ட்லாம் எடுக்கணுமோ கண்டிப்பாக அதெல்லாம் எடுப்போம். அதனால யாரும் இது வரைக்கும் பயந்துட்டு இருந்தவங்க கூட இனிமேல் பயப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கு என்னென்ன ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணுமோ அது பண்ணியாச்சு.
கரண்ட்டுக்காக ஓடுதோ இந்த அது விண்டு மில்லு.
எது கொடுதோ பாருங்க. டைம் வந்து கரெக்டாக டென் ஃபிஃப்டி ஃபைவ். பார்க்கிங்லேருந்து வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போயிட்டு அங்கங்கே இருக்க எங்கள் பிள்ளைங்கள வீட்டுக்கு கலெக்ட் பண்ணின்னு வரணும். அப்படின்ட்டு இவ்வளோ பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்க. இங்கேருந்து வெளியில போயிட்டு
வெளியில் போகிறதுக்கு வழியா? வெளியில் போகிறதுக்கு எது வழி?
மெட்ரோ போகிற வழி
ஆ இப்படி தான் போகிறாங்க. இந்த பூங்கா பொருட்கள் வைப்பறை. எங்கே போனாலும் இவனுங்க வேற பின்னாடி வந்துடுறானுங்க.
ஆமாம், இவனுங்க வெளியே வந்தாச்சு. வந்து காலையில் உள்ளே வந்த வழி platform number eleven, platform number eleven.
ஆமாம், local
இங்கே தான் காலையில் ட்ரெயின் ஏறணும். இப்போ அந்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கேருந்து பார்க்கிங் போனோம். பார்க்கிங் போயிட்டு அதுக்கப்புறமா வண்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போனோம்.
லோக்கல் ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு தான் பார்க்கிங்கு போகணும்.
லோக்கல் லோக்கல் ஸ்டேஷன் போயிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து இந்த வண்டி வேற நல்லா வருது.
இல்லை இப்படியே போய்
ஆனால் இதுக்கு காசு கட்டணுமா என்னன்னு தெரியல. ஒரு தடவை விசாரிச்சு பார்க்கணும் எதுக்குமே.
யாருக்குன்னா தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆ ஏன்னா பேக்கெல்லாம் தூக்கிட்டு வரும்போது கஷ்டமா இருக்கும். ஆனால் நம்ம தேடுற நேரத்துக்கு தான் கிடைக்கவே மாட்டாங்க. மற்ற நேரம்லாம் சும்மா தான் உட்காந்துருப்பாங்க.
இங்க நான் ஒரே பிஸி.
இதெல்லாம் பார்த்தா நைட்டு பதினோரு மணி மாதிரியா இருக்குது, சாயந்தரம் அஞ்சு ஆறு மணி மாதிரி தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆனால் கூட இந்த கூட்டம் இப்படியே தான் இருக்கும் போல. அதனால சென்னையை பற்றி யாரும் பயப்பட வேண்டாம். நிறைய நல்ல மனிதர்கள் இருக்காங்க.
என்ன மனுஷன்.
இங்கேவே மணி பதினொன்று ஆயிடுச்சு. நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு எப்படியும் லெவன் தேர்ட்டி ஆகிடும். அதுக்கப்புறம் போயிட்டு எங்கள் வாரிசுகளை நாங்கள் கலெக்ட் பண்ணோம். கூட எங்கள் பிள்ளைங்க ஆக்டிவாக இருப்பாங்க. போய் ஒரு குரல் குத்தோன்னே எழுந்துருவாங்க. எழுந்து திரும்பி ரெண்டு மணி வரைக்கும் ஆடிட்டு அதுக்கப்புறமா தான் தூங்குவாங்க.
நாங்கள் தான் ரீசார்ஜ் பண்ணிக்கணும் எங்களுக்கு.
இப்போ நாங்கள் தான் ரீசார்ஜ் ஆகணும்.
டயர்டா நெவர் அந்த மாதிரி இருக்கணும். இப்போ
மறுபடியும் முதல்ல இருந்தா
ட்ரெயினில் சின்ன சின்னதாக ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டோம். இருந்தாலும் வந்து
டின்னர் இன்னும் சாப்பிடல,
பேக் பெயின் ஓவராக இருக்குது.
பயங்கர டயர்ட் ஆகிட்டோம் ரெண்டு பேருமே. இன்னும் இன்னும் எதுவும் சாப்பிடல. காலையில் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போனோமோ, நைட் ரொம்ப டோட்டலாக
பாருங்க, one day trip one day trip எங்கன்னா பிளான் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி பிளான் பண்ணி போயிட்டு வாங்க.
ஒன் டே ட்ரிப்பெல்லாம் பிளான் பண்ண அப்படிலாம் பண்ணாதீங்க.
இங்கே பாருங்கள், இவ்வளோ வண்டி நிற்கிது. இதில் எது எங்கே என் வண்டி காலைல விட்டு போனேன்னு வேறு நான் தேடணும்.
பாருங்க, விடுறதுக்கே அவருக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு. இப்போ போய் தேடி அதை கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வரணும். ஹெல்மெட்டை வேறு அப்படியே வச்சுட்டு வந்துட்டாரா, லாக் போடாமல் இருக்கா இல்லையான்னு தெரியல. அது வரை இப்போ ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இப்போ எங்களுக்கு.
ஆமாம், இல்லைன்னா வழியார நிற்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கை கொடுத்துட்டு போவேன்.
ஆமாம், அவங்களுக்கெல்லாம் கை
கை கொடுங்க தம்பி,
அந்த மாதிரி போனோம். சரி, வண்டி எடுத்துகிட்டு வரட்டும்.
டிடி செக் பண்ணுவாங்க.
ஹாய் மக்களே, பார்க்கிங்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஹோட்டலில் இதெல்லாம் வாங்கலான்னா கூட எல்லாத்தையும் கழுவி கவுத்துட்டாங்க. காலையில் திறக்காத கடையெல்லாம் திறந்து வியாபாரம் முடிச்சு கடையை மூடிட்டாங்க. ஏதாவது கடை இருக்கான்னு பார்த்துட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தால் வாங்கிட்டு போனோம். அப்படி இல்லைன்னா நைட்டு அப்படியே தான் தூங்கணும். ப்ளஸ்னா ரோடு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், ஈஸியாக போயிடலாம் டிராஃபிக் இல்லாமல். அது ஒரு மட்டும் தான் இப்போ ப்ளஸ்ஸு. கிளம்பிட்டோம், வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சூளையில் இருக்கோம். இங்கேருந்து புளியாந்தோப்பு போய், புளியாந்தோப்புலேருந்து பெரம்பூர் போய், பெரம்பூர்லேருந்து திருவிகான்சர் போயிட்டு அப்புறமா மோனிஸுக்கா போய் ஃபஸ்ட்டு கூட்டின்னு வரணும். தூங்கிட்டானா என்ன பண்ணான்னு தெரியல. அவனுக்கு ஃபோன் கூட பண்ணல. ஏன்னா ஃபோன் பண்ணி பார்த்துட்டானா அப்புறம் அழுவான். அதனால அவகிட்ட பேசக்கூட இல்லை. எங்கள் பொண்ணுக்கிட்ட மட்டும் தான் பேசணும். நம்ம எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க அப்படின்னாங்க.
இப்போ கூட ட்ரெயின் நிற்கிறதுக்கு முன்னாடி
இன்னும் முழிச்சுட்டு தான் இருக்காங்க அவங்க. அவங்க timing as usual twelve thirty one o'clock தான் தூங்குற டைமு. ஸோ அதனால தூக்கம்லாம் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. பார்க்காம இருக்கிறது தான் பிரச்சனை. ஏன்னா கொஞ்ச நேரம் எப்பவுமே விளையாடுவாங்க எங்களோட. விளையாடிட்டாங்கன்னா அவங்க சாட்டிஸ்ஃபை ஆயிடுவாங்க. இல்லைன்னா தான் ரொம்ப கஷ்டம், ஒரு மாதிரி டல்லுன்னு ஆயிடுவாங்க. போயிட்டு இப்போ ரெண்டு பேர் கூடயும் விளையாடிட்டு தான் தூங்க முடியும். அதுக்குள்ள எங்க தூக்கம் என்ன ஆகும் தெரியாது, பார்க்கலாம். காசா கிராண்ட் மெர்க்குரி ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. காலையில பார்த்தோம் கொஞ்சம் டிமாண்ட் இருக்கும். இப்போ லைட்லாம் போட்டு நல்லா பிரைட்டா இருக்கு. இதுதான் வந்து வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் என்னது market, market of India.
லார்ஜஸ்ட் இல்லை, tallest Building. Largest இல்லடி, டாலஸ்ட்.
Market almost complete பண்ணிட்டாங்க இந்த ஒர்க்கு. நேராக போனால் திருவிக்கா நகர் வரும். நேராக போகிறோம்.
எல்லாம் சாம்பார் வடையிலையும் தயிர் வடை தெரியுமா?
இந்த நேரத்தில் சிக்னல் இல்லாதனால அவங்கவுங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து குறுக்க இந்த டிராஃபிக் வந்தா அதனால போட்டு வந்து நிற்கிறாங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தா.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.